அப்ப ராமன் அனுமானை அழைத்து, அனுமந்தா சாப்பிட வேண்டுமானால் பல் துலக்கி விட்டுத்தான் சாப்பாடு அருந்த வேண்டும்.
என்னன்னா ஐயா, சரி
நீ போய் ஞாயிறு செடி பிடுங்கி கொண்டு வா என்று கூறினார்.
சுவாமி ஹனுமந்த சாமிக்கு.
ஒரு எண்ணம் வந்தது உடனே ஞாயிறு செடியை போய் பிடுங்க போனார்.
சரி,
ஞாயிறு செடியை சாதாரணமாக பிடுங்கினார் அல்லவா, அந்த செடியானது வரவே மாட்டேங்கிறது.
ஆமா, வரவில்லை வரவில்லை.
எவ்வளவு பெரிய மருத்துவ மலையை கொண்டு வந்த ஆஞ்சநேயர்
மலையே எடுத்த ஹனுமந்த சாமி
அந்த ஞாயிறு செடியை அவரால் ராமா ராமா ஒரு செயல் என்று சொல்லி அதுக்கப்புறம் அந்த செடியை பிடிங்கினார். கலகலகலகலன்னு சிரிக்க ஆரம்பித்தார்.
சரி,
கலகலவென்று அவர் சிரித்த உடனே ராமன், ஜானகி, சுக்ரீவன், அங்கதன், அனுமந்த பாலகன் எல்லோரும் சாப்பிடுவதை நிறுத்திக் கொண்டார்கள்.
என்னன்னா ஆமா, சரி, சாப்பாடு எடுத்துக்கொண்டார்கள்.
அப்ப கேட்டார் ராமகுமான் தம்பி, ஒரு நாளையில நான் வாழை இலை போட்டு என்னைக்கு சாதம் எடுத்து அருந்துகின்றேனோ
ஆமா, அன்றைக்குத்தான் நித்ராதேவி என்னிடத்தில் இடத்தில் புகுந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னேன்
அப்படின்னு சொல்லி நித்ரா தேவியை விலக்கி வச்சேன்.
ஆமா,
நான் சாப்பாடு சாப்பிட அனைவரும் அயோத்தி மாநகர் வந்தார்.
சரி,
நன்மை கிராமத்தில் இருக்கக்கூடிய பரதாழ்வார் அண்ணனுடைய இரண்டு பாதுகையை கொண்டு வந்து ராமனிடத்திலே ஒப்படைக்கின்றார்.
ஆமாண்ணா, சரி,
ராமனிடத்தில் ஒப்படைத்த போது ராமச்சந்திர பெருமான அரண்மனைக்குள் வந்தார்.
என்னன்னா சரி, என்னன்னா
அங்கே ராமர் என்றும் லட்சுமணர் என்றும் இரண்டு கொடுக்கை உண்டு.
குறுக்க வந்து ரெண்டு குறுக்க வந்து
கொடுக்கையிலே நவரத்தினங்களை காணாமல் நாராயணன் என் பெருமாள் வருத்தம் கொண்டார்.
அண்ணா களஞ்சியத்தை காணவில்லை என்றார்.
தம்பி பரதனை சத்துருக்கனை அழைத்து கேட்டபோது
அவர்கள் எனக்கு தெரியாது என்று சொன்னார்கள்.
உடனே ஆஞ்சநேயர் சொன்னார், சுவாமி கவலை கொள்ள வேண்டாம், இங்க உள்ள நவரத்தினங்களை எல்லாம் அயோத்தி நாட்டு மக்கள் தான் எடுத்து சென்றிருப்பார்கள்.
கவலைப்படாங்கப்பா, ஆமா,
அவரிடத்திலே சென்று நாடகமாடி நவரத்தினங்களை நானே கொண்டு வந்து நிரப்பி வைக்கிறேன் என்று மாருதி வாரணமா நாட்டு மக்களை வந்து சந்தித்தார்.
சரி என்று சொல்லி சந்தித்தார். ஐயா ஐயா வணக்கம்.
மக்களே வணக்கம். சுவாமி ஒரு செய்தி சொல்லி அனுப்பியிருக்கிறார்.
என்ன செய்தி சொன்னாங்க?
தசரத சக்கரவர்த்திக்கு இன்னும் 3 மாதம் கழித்து அரண்மனையில திதி வைக்க போறாங்க.
சரி,
வீட்டுக்கு வீடு நீங்கள் பூசணிக்காய் கொண்டு வந்து கொடுக்க வேண்டும்.
ஐயா எங்க இடத்துல பூசணிக்காய் இல்லை ஐயா.
பூசணிக்காய் கொண்டு வந்து கொடுக்கவில்லையானா உங்களுக்கு ராமதோஷம் பிடிக்க என்ன பண்ண போறீங்க?
ஐயா நாங்கள் ராமதோஷத்திற்கு ஆளாக கூடாது.
அதனால எங்களுக்கு ஏதாவது நல்ல வழி சொல்லுங்க ஐயா.
நான் பூசணி விதைய தாரேன், மணல்ல போட்டு முளைக்க வைங்க, 3 மாசம் கழிச்சு நான் கேட்க வருவேன், எனக்கு பூசணிக்காய் தர வேண்டும் என்று கோரிவிட்டு நாட்டு மக்கள் எல்லாம் நாட்டு மக்கள் கையில பூசணி விதையை அனுமான் கொடுத்து விட்டு சிறிதளவு பூசணி விதையை அனுமான் கைவசம் வைத்துக் கொண்டார்.
சரி. சரி. ஆமாண்ணே. சுவாமி கொடுத்து விட்டு வைத்துக் கொண்டார்.
நாட்டு மக்கள் எல்லாம் மாருதி வாலனுமான் சொன்னது போல் மண்ணிலே பூசணி விதை ஊன்றி வைத்தார்.
ஆமாண்ணே.
தினசரி தண்ணி பாய்க்கிறாங்க.
சரி.
அனுமான் செய்த லீலையினால நாட்டு மக்கள் வைத்த பூசணி விதை முளைக்காமல் போய்விட்டது.
சரி.
மாருதி வாலனுமான் கொண்டு வந்தார பூசணி விதை உச்சி மலையிலே கொண்டு வந்து ராமா உனது செயல் என்று ஊன்றி வைத்தார்.
ஆமா. சரி.
அது ஆடி நல்ல ஆவணியில் ஆறு போது வந்த கொடிகள் வீசி ஏகப்பட்ட பூசணிக்காய் மலையில காய்த்திருக்கிறது.
நிறைவாக இருக்கிறது.
3 மாசம் கழித்து நாட்டு மக்களை மீண்டும் சந்தித்தார் அனுமான்.
ஆமாண்ணே.
மக்களே வணக்கம், நான் பூசணி விதை கொடுக்கலையா, பூசணிக்காய் கொண்டுட்டு வாங்க.
ஐயா வணக்கம். ஐயா எங்க இடத்துல பூசணிக்காய் இல்லை ஐயா.
நாட்டு மக்கள் எல்லோரும் பூசணிக்காய் விதையை நாங்கள் முளைக்க வைத்தோம், அது முளைக்காமல் போய்விட்டது.
ஆமா.
ஆஞ்சநேயா, பூசணிக்காய் எங்களுக்கு நீதான் கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டார்கள்.
ஐயா எல்லோரும் கேட்டார்கள்.
சொன்னார் ஆஞ்சநேயர், என்னிடத்தில் ஏகப்பட்ட பூசணிக்காய் இருக்கிறது, நான் உங்களுக்கு பூசணிக்காக தருவேன்.
நான் உங்களுக்கு காய் தருகிறேன் ஐயா. சரி.
எப்படி தருவேன் தெரியுமா?
எப்படி ஐயா?
தராசு கோல் எடுத்துட்டு வருவேன், ஒரு தட்டில பூசணிக்காக நான் வைப்பேன்.
சரி. சரி.
பூசணிக்கு எடைக்கு எடை நீங்கள் தங்கம் எனக்கு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
ஆ ஆ தங்கம் தர வேண்டும் என்றார் ஐயா.
நாட்டு மக்கள் அனைவரும் பார்த்தார்கள்.
என்னன்னா
அன்றொரு நாளையில அரண்மனையில வேலை பார்க்கிற போது ராமர் லட்சுமணர் களஞ்சியத்தை நாம எடுத்துட்டு வந்தோம் இல்லையா, அதை அப்படியே கொடுத்து விடலாம் என்று மக்கள் சரி என்று சம்மதித்தார்கள்.
களவாடி வந்தோம் அல்லவா? சரி சரி என்றாங்க.
மலையில் இருக்கக்கூடிய பூசணிக்காவை மாருதி வாலனுமான் பறித்து வந்தார்.
சரி.
அந்த அயோத்தி மாநகர்ல 50,000 வீடுகள் இருக்கின்றன.
என்னன்னா ஆமாண்ணா.
அத்தனை வீடுகளிலும் சென்று பூசணிக்காவுக்கு எடைக்கு எடை தங்கத்தை வாங்கினார்.
சரி. சரி.
பூசணிக்காவை மக்கள் கையில கொடுத்தார்.
கொடுத்தார்.
அந்த தங்கம் வைரம் வைடூரியத்தை அனுமான் வாங்கி வந்து ராம் லட்சுமணருடைய குலுக்கையிலே நிரப்பி வைத்தார்.
என்னன்னா சரி.
ராமர் களஞ்சியம் அரண்மனைக்கு வந்து சேர்ந்தது.
ஆமண்ணா.
நாட்டு மக்களும் பூசணிக்காவை கொண்டு வந்து அரண்மனையிலே சேர்த்தார்கள்.
சேர்த்தார்கள்.
ராமச்சந்திர பூமானுக்கு இப்போதான் திருப்தியாக இருக்கிறது.
ரொம்ப திருப்தியா இருக்கு.
இதை அறிந்த வசிஷ்டர் சொன்னார், ரகுராமா, இனி காலம் தாழ்த்தக்கூடாது.
என்னென்ன? ஆமா.
இனிமேல் உனக்கு நாள் பார்த்து தினங்குறித்து நல்ல நேரத்தில் அயோத்தி மாநகரை உனக்கு பட்டாபிஷேகம் சூட்ட வேண்டும்.
சரி. பட்டம் கட்டி வைக்க வேண்டும்.
அரண்மனை ஜோதிடரை அழைத்தார்.
சரி.
ஜோதிடர் வந்தார்.
ஆமா.
பஞ்சாங்கத்தை பார்த்து நாள் பார்த்து தினம் குறித்து நல்ல நேரம் குறித்து கொடுக்கிறார்.
நல்ல நேரத்தை சொன்னார்.
அப்படி நல்ல நேரத்தை கொடுக்கின்ற போது அந்த அரண்மனையில ஹரிராமச்சந்திர பூபதிக்கு அயோத்தி மாநகரை பட்டாபிஷேகம் சூட்ட வேண்டுமே என்று அனைவர்களும் ஒன்று கூடி அனைவர்களும் ஒன்று கூடி அரண்மனையானதையும் பந்தல் அலங்காரம் நடத்துவாரா.
என்னன்னா என்று சொல்லி
ஆலையோர கமுகநாட்டி ஆலையோடு அலைவுகளை அலங்கரித்தார்.
ஆலையோடு கமுக நாட்டி ஆலையோடு கமுக நாட்டி அலைவுகளை அலங்கரித்தார்.
அங்கே ஆலையோர கமுகநாட்டி அலைவுகளை அலங்கரித்தார். உச்சி பூவான் தோரணமா, மல்லிகையான் தோரணமா, முல்லை பூவான் தோரணமா, சம்மங்கியான் தோரணமா, தோரணத்தமைத்தையே அலங்கரித்த பந்தலிலே தங்க நல்ல அரியணையில் தங்க நல்ல தாமோதரன் அமர்கிறார்.
அரியணையில் தங்க அரியணையில்
எங்கள் அபிராமன் என்பரும் ஹரிராமர் என்பரும் அன்னமனை ஜானகியும் நல்ல பெருமாள் மூன்று நல்ல பேர்களும் எட்ட மணி மாற்றுடுத்தி நாமம் தான் அணிந்து பட்டு நல்ல வேசி கட்டி பால்வண்ணன் என்பருமா தங்க நல்ல நகைகளையும் தாமோதரன் தான் அணிந்து தங்க நல்ல அரியணையில் தங்க நல்ல அரியணையில் ஹரிராமர் அமர்ந்தாரே.
நல்ல அரியணையில் தங்க நல்ல அரியணையில் ஹரிராமர் அமர்ந்தாரோ.
ராமச்சந்திர பெருமான், சீதாதேவி, லட்சுமண பெருமான் மூன்று பேர்களும் புனித தண்ணீரிலே நீராடி ஸ்நானம் செய்தார்கள்.
ஆமா சரி தானம் செய்தார்கள்.
பட்டு பீதாம்பர வேசி எடுத்து கட்டினார் ராமநாதன்.
ஆமா
என் தாயாகப்பட்ட சீதாவை பட்டு சேலை அணிந்தார்.
அம்மா அணிந்தார்கள்.
தங்க நல்ல நகைகளை எல்லாம் தாமரை கண்ணன் அணிந்து கொண்டு தங்க அரியணையிலே ராமனும் ஜானகியும் அமர்ந்திருக்கிறார்கள்.
என்ன இரண்டு பேரும் வந்து அமர்ந்தார்கள்.
அயோத்தி நாட்டு மக்களும் சுற்றுவட்டார பொதுமக்களும் ஆண்கள் பெண்கள் சிறியோர் பெரியோர் அனைவரும் அருகே வந்தார்கள்.
என்னன்னா எல்லோரும் அங்கே வந்தார்கள்.
அதே தன்மை போல அகிலமெல்லாம் பேரும் புகழும் படைத்த
என்னன்னா இந்த ஆரியங்காவூர் என்று சொல்லக்கூடிய நகரத்திலே
வாழ்ந்து வரக்கூடிய மக்களை வளர்ந்தேற வைக்க வேண்டுமே என்று என் பெருமாள் ஹரிராமச்சந்திர பூபதிக்கு அயோத்தி மாநகரிலே ஐயாவுக்கு எப்படி பட்டாபிஷேகம் நடக்க இருக்கின்றது, அதே தன்மை போல இங்கே பட்டாபிஷேகம் இப்போது நடக்க இருக்கின்றது.
ஆமா அண்ணே ஐயா ராமசாமிக்கு அதுபோலவே நடக்க இருக்கிறது.
ஆகையினால் அந்த ஹரிராமச்சந்திர பூமானோ அன்னமணி ஜானகியும் தங்க அரியணையில் அமர்ந்த போது அரியணையை அனுமான் தாங்கி நிற்க, அங்கதன் உடைவாளை ஏந்தி நிற்க, பரத மன்னன் வந்து வெண் குடையை பிடித்து நிற்க,
என்னன்னா சரி தாங்கி நிற்க, ஒருவர் ஏந்தி நிற்க, இருவரும் கவரி வீச,
பெருவெண்ணை நல்லூர் மாநகரில் வாழ்ந்து வரக்கூடிய சடையப்ப வள்ளல் என்று சொல்லக்கூடிய
குல குருவாக இருக்கக்கூடிய வசிஷ்ட மகாமுனிவர்
தங்க கிரீடத்தை எடுத்து தாமரை கண்ணனான ராமச்சந்திர பூமான் தலையிலே வைத்து ராமச்சந்திர பூமானுக்கு அயோத்தி மாநகரை பட்டாபிஷேகம் சூட்டினார்.
அவனே வைத்து
ஆதி பகவான மூசோரிய பார்வதி மூசோரிய மகாவிஷ்ணு மூசோரிய லட்சுமியா மூசோரிய மோகன் மூசோரிய சரஸ்வதி மூசோரிய இந்திரன மூசோரிய இந்திராணி மூசோரிய அயோத்தி மக்கள் எல்லாம் ஹரிராமனுக்கு மூசோரிய ஆண்களும் பெண்களுமா எல்லோரும் மூசோரிய அமரர்கள் முனிவரெல்லாம் அனைவர்களும் மூசோரிய அகிலமெல்லாம் புகழ் படைத்த ஆரியங்காவூர் மக்கள் எல்லாம் ராமனுக்கு மூசோரிய எல்லோரும் மூசோரிய.